வேளா நகர் போற்றும் காவியமே, வேளையில் துணை நிற்கும் காவலியே.
இறையேசுவில் அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, எங்களுடைய கக்கனூர் பங்கு பாண்டி உயர் மறை மாவட்டத்தில் ஒரு பழமையான பங்காகும். ஏறக்குறைய பங்காகி 90 வருடங்களாகின்றது. இந்த பங்கினுடைய ஆண்டு பெருவிழாவானது ஒவ்வொரு வருடமும் செப்டம்பர் மாதம் 23ஆம் தேதி கொடியேற்றத்துடன் துவங்கி அக்டோபர் மாதம் 1ஆம் தேதி பெருவிழாவும் 2ஆம் தேதி கொடியிறக்கமும் நடைபெறுகின்றது. எங்களுடைய பங்கின் பாதுகாவலியாக இருக்கின்ற குழந்தை இயேசுவின் புனித தெரசம்மாள் பிரான்ஸ் தேசத்திலே ஒரு பெரிய குடும்பத்திலே பிறந்தவர். 1873ஆம் ஆண்டு அலசோன் என்ற அந்த ஊரிலே தந்தைக்கும் தாய்க்கும் கடைசி மகளாக பிறந்தவர். தன்னுடைய 15 வயதிலேயே இறைப்பணிக்காக ஆர்வம் கொண்டு ஆயரிடம் ஸ்பெஷல் பர்மிஷன் பெற்று அந்த துறவற வாழ்விலே இணைந்தார். கார்மேல் மடத்திலே, அடைப்பட்ட கார்மேல் மடத்திலே அவர் பணிபுரிந்தார். அவர் வாழ்ந்தது 1873இல் பிறந்து 1897இலே இறந்து விடுகின்றார். 24 ஆண்டுகள் தான். ஆனால் 24 ஆண்டுகளும் இறைவனை முழுமையாக நேசித்தார். தன்னுடைய அந்த துறவற வாழ்விலே ஒவ்வொரு செயலையும் இறைவனின் அன்பிற்காக செய்தார். சிறிய வழிகளில் இறைவனை மகிமைப்படுத்துதல் என்ற அந்த தத்துவத்திலே அவர் வாழ்ந்தார். கடைசி வரையிலே அதை கடைபிடித்தார். ஆகவே தான் 1925ஆம் ஆண்டு வெகு சீக்கிரமாக அவருக்கு புனிதர் பட்டம் அளிக்கப்பட்டது. ஆகவே எங்களுடைய பாதுகாவலியைப் போல் நாமும் சிறு வழிகளில் இறைவனை அன்பு செய்ய வேண்டும். பெரிய பெரிய காரியங்களை நாம் சாதிக்க தேவையில்லை. ஆனால் சிறிய வழிகளில் இறைவனை மகிமைப்படுத்த முடியும். நோயாளிகளை சந்திப்பது, நம்மிடம் இருப்பவற்றை பிறரோடு பகிர்ந்து கொள்வது, அல்லது அடுத்தோருக்காக ஜெபிப்பது, உத்தரிக்கிற ஆன்மாக்களின் ஈடேற்றத்திற்காக ஜெபிப்பது, ஒவ்வொரு நாளும் ஏதாவது ஒரு குற்றம் செய்கின்றவர் மனம் திரும்ப ஜெபிப்பது, இப்படி சிறிய வழிகளில் எளிய வழிகளில் நம்முடைய பக்தியை இறைவனுக்கு நாம் காட்ட வேண்டும். பிறரோடு நாம் இணைந்து வாழ வேண்டுமென்றால் சிறிய வழிகளில் நம்முடைய செயல்களை நேர்த்தியாக செய்து இறைவனை அன்பு செய்ய வேண்டும். ஆகவே அந்த படிப்பினையை நமக்கு எங்கள் பாதுகாவலி குழந்தை இயேசுவின் புனித தெரசம்மாள் கொடுத்திருக்கின்றார். ஆகவே அந்த எளிய வழியை, சிறிய வழியை நாமும் பின்பற்றி அன்னையின் ஆசீர் பெற இந்த நவ நாட்களிலே.